Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நம்ம வந்து உயர வேண்டும் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற ஒரு சில வழிமுறைகளை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலுமே வாழ்க்கையில் வந்து உயர முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வாங்க, நம்ம எப்போயும் சொல்கிற மாதிரி லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அதாவது இப்போ 1 இயர்க்குள்ளே நான் இப்படி இருக்கணும், இல்லை 1 இயர்க்குள்ளே நான் இதை அச்சீவ் பண்ணிடுவேன், இந்த கமிட்மெண்ட்ஸ் நான் முடிச்சிருவேன் அப்படி சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒன்றை வந்துட்டு லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம டிசைட் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி நீங்கள் லைஃப்பில் ஏதாவது டிசைட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த தருணத்துக்கு உண்டான, அதாவது அந்த இப்போ நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ரகசியமாக உங்களுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கணும். அதை பற்றி நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டேயோ இல்லை வெளியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ வெல்விஷர்கிட்டயோ யார்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. ஏன் வந்து ஷேர் பண்ணக்கூடாது, இது செல்ஃபிஷாக இருக்கே நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வெற்றி வர்றதுக்கு முன்னாடியே அது நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதை இன்கேஸ் வந்துட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது லேட் ஆச்சு அப்படின்னா வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி நீ பிளான் பண்ண சொன்னியே அது என்னாச்சு என்னாச்சு அப்படி சொல்லிட்டு எல்லோரும் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது உங்களுக்கே வந்து என்னடா நம்ம இன்னும் நம்ம பிளான் பண்ணதை அச்சீவ் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம டிசைட் பண்ணி வச்சுருக்கிறது ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஏதாவது வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட ரகசியத்தை வந்து நீங்கள் வெளியே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுக்குள்ளே வச்சுக்கிறது தான் அது நீங்கள் சீக்கிரமாக வெற்றி அடையிறதுக்கு உண்டான வழிமுறையை வந்து வகுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனசில் வந்து இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் வெளியே வந்து கொட்டிடக்கூடாது. ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொட்டி தீர்த்துருங்க, அப்போ தான் மனபாரம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்கள் வந்து கொட்டிடுவீங்க. கொட்டினதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்னடா நம்பி சொன்னோமே இப்படி அவங்க நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே வந்து அது நம்ம வழிவகுத்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாராவது உங்ககிட்ட வந்து அப்படி உங்கள் மனசில் இருக்கிறத வந்து நீ கொட்டி தீர்த்துரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து எந்தெந்த சூழ்நிலை வந்து நம்ம மனசில் இருக்கிற எல்லாம் கொட்டி தீர்க்கணும் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, இல்லை நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கூட இருந்தவங்க இப்போ நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது அந்த மாதிரி தருணத்தில் வந்து இந்த மாதிரி அவங்க நம்ம கூட இல்லையே, இருந்திருந்தா அப்படி இருந்திருக்கும் இப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் மனசார கொட்டிடலாம். அது வந்து உங்களுக்கு பாரம் குறையும். அதை விட்டுட்டு மற்றபடி வேறு ஏதாவது வந்துட்டு உன் மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்துரு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா உங்கள் விஷயத்தை கேட்டுட்டு அதை வந்து உசுப்பி விட்டு அவங்க சந்தோஷப்படுறதுக்காக மட்டும்தான் வந்து உன் மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்துன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நல்ல எண்ணத்தில் சொல்கிறவங்க வந்து எதுவாக இருந்தாலும் சரியாயிரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர உன் மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்துரு அப்படிங்கிறத ஒன்றுக்கு ஒரு 3 தடவை சிமிலராக இருக்க அதே பர்சன் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களை உசுப்பேற்றி உங்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி விடணும் அப்படிங்கிறத நோக்கத்தில் தான் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்கள் லைஃப்பில் இருந்து ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை வெல்விஷர்கிட்டையோ இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் வரும்போது நீங்கள் அந்த இடத்துல இருந்து போகிறது தான் நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி போயிட்டோம் அப்படின்னா உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நம்ம மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கானே அப்படின்னு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நினைப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஆர்கியூமெண்ட் நடக்கிற இடத்துல வந்து நம்ம அங்கே நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாயை வந்து கிளறதுக்காகவே ஒருத்தவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு எவனா மூணாவது மனுஷன் ஒருத்தவங்க இருப்பான். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வந்து தேவையில்லாமல் ஏதோ ஒன்று சொல்லுவான், நம்ம அதுக்கு பதில் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ அதான் நான் சொல்கிறேன், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம அங்கே நின்று போயிடுறது தான் நல்லது. இதுவே வீட்டில் ஒரு விஷயத்துக்காக ஆர்குமெண்ட் நடக்குது, நல்ல விஷயத்துக்காக ஆர்குமெண்ட் நடக்குது அப்படின்னா அதை பேசுகிற அந்த ஒரு சில வார்த்தைகள் சொற்களே தெரியும். சொற்களை பொறுத்து தான் ஆர்குமெண்ட்டை வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணணும். நான் சொல்கிறது தேவையில்லாத ஆர்குமெண்ட்டு, ஒரு ஒன்றுமே இருக்காது, அது ஊதி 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 பெருசாக்குவாங்க. அந்த மாதிரி ஆர்குமெண்ட் ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் கண்டிப்பாக உடனே கிளம்புறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பெருந்தன்மை ஏற்றுக்க மனப்பக்குவம் வந்து இருக்கணும். இது வந்துட்டு டீனேஜில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சிலவங்களுக்குலாம் இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் வந்து பக்குவப்பட்டவங்களுக்கு வந்து தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அதை வந்து பெருந்தன்மை ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு அந்த கஷ்டப்பட்டதுனால வந்திருக்கும். ஆனால் இதுவே வந்து இந்த டீனேஜ் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் அவங்களால வந்து பெருந்தன்மை ஏற்றுக்க முடியாது. இது எல்லாருமே சொல்லலை, வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்களுக்கு வந்து பெருந்தன்மை ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அந்த மாதிரி மனப்பக்குவம் எல்லாத்துக்கும் வரும், ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து யாராவது நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அது மோஸ்ட்லி வந்து பெருந்தன்மையை நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து அந்த தப்பை வந்து நம்ம ஒரு வேளை அது அவங்க சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அதை நம்ம வந்து வேறு மாதிரி லைஃப்பை வந்து நம்ம டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பெருந்தன்மையை ஏற்றுட்டு இனிமேல் வந்து அந்த தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அப்போ வந்து அவங்க லைஃப்பில் வந்து அவங்க பக்குவப்பட்டாங்கன்னு அர்த்தம். இதுவே அதை விட்டு சொல்லாமல் நான் பண்ணுறது கரெக்டு தான், நான் எப்போவுமே கரெக்டாக தான் இருக்கேன், நான் பண்ணுறது தப்பு கிடையாது, நீ தான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்கள் தப்பை வந்து சுட்டி காட்டுறது நீங்கள் பண்ணுறது தப்பு. ஸோ நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது உண்மையான தப்பாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கணும். அதுக்கப்புறமா யாராவது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தை டேலண்ட் வந்து அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை அவங்க வெளியே காட்டும்போது அதை வந்து நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்றவங்களோட நல்ல செய்கைகளை வந்து பாராட்டணும். இது ஒரு சிலவங்க வந்து பில்டப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களை வந்து நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி பில்டப் பண்ணுறவங்களையும் நீங்கள் இங்கே போய் அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா அவங்க வந்து அது எல்லாருக்கிட்டையுமே அந்த பில்டப் வந்து அவங்க க்ரியேட்டிவிட்டியாக கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து என்ன ஆகும்னா, இந்த இடத்துல வந்து நம்ம சும்மா விளையாட்டுக்கு வந்து அவனை வந்து உசுப்பேற்றி விட்டு அவனை வந்துட்டு பாராட்டுவோம். ஆனால் அதை போய் அவன் மற்றவங்கிட்ட பண்ணும்போது அதுவே வந்து அவனுக்கு ஒரு பழக்கமாயிரும். அது வந்து நம்ம வந்து தூண்டி விட்ட மாதிரி ஆயிரும். நான் சொல்கிறது உண்மையான திறமை இருக்கக்கூடிய சின்ன சின்ன திறமை இருக்கும். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காத, நம்மளையும் வந்து ஒருத்தவங்க பாராட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற உண்மையான திறமை கொண்ட ஒரு சின்ன திறமையாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டும் போது அந்த மாதிரி இருக்கவங்கள நீங்கள் பாராட்டணும். நீங்கள் அப்படி பண்ணுற ஒரு பாராட்டு, நீங்கள் சின்ன விஷயத்துக்கு பாராட்டுறத அவங்க லைஃப்பில் அவங்கள எங்கேயோ கொண்டு போய் டாப்பில் உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. அதாவது நீங்கள் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் நீங்கள் சொல்கிறது, உங்களால் உதவி பண்ண முடியல, பணம் விஷயத்தில் உதவி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் வந்து ஒரு சின்ன டேலண்ட்டாக இருக்கவங்கள வந்து ஒரு பெரிய டேலண்ட்டுக்கு போய் அவங்க லைஃபையே டோட்டலாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்துக்கு வந்து திறமையாக இருக்கவங்கள நீங்கள் கண்டிப்பாக பாராட்டுங்க. நீங்கள் பாராட்டுறது அவங்க ஒரு வேளை நல்ல நிலைமைக்கு போனாங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங். அதன் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அந்த ஆண்டவன் வந்து உருவாக்கி கொடுப்பாரு. அதுக்கப்புறமா நிறைய வந்து மற்றவங்கள பேசிட்டு நம்ம வந்து அதை அமைதியாக கேட்கணும். முதல்ல லிசனிங் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கவங்கள வந்து தூண்டி விட்டுட்டு என்ன பேசுகிறாங்க, அவங்க அவங்க குடும்பத்தை எப்படி வந்து குட்டையை கிளப்பலாம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட வந்து நீங்கள் பேசக்கூடாது. நிறைய பேசி விட்டு அமைதியாக கேட்கணும். நல்ல நல்ல விஷயங்களை வந்து நிறைய பேசும்போது நம்ம அமைதியாக கேட்டோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து மனசில் வந்து பதியும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் நிறைய பேச விட்டு நீங்கள் அமைதியாக கேட்கணும். தேவையில்லாமல் எவனாவது பேசிகிட்டு இருந்தா அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை அமைதியாக கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்து விட்டு நம்ம அந்த விட்டு கிளம்பிடணும். நான் சொல்கிறது நல்ல கருத்துக்கள், நல்ல புத்தகங்கள், நல்ல பெரியோர்களின் அறிவுரைகள், அவங்கள நிறைய பேசும்போது நம்ம அதை அமைதியாக கேட்குறோம் அப்படின்னா நம்ம லைஃப்பை வந்து அதை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க கருத்துக்களை வந்து நிறைய பேசும்போது அவங்க நிறைய பேச விட்டு நீங்கள் அதை அமைதியாக கேளுங்க. உங்கள் லைஃப்பில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறமா ஆப்போசிட்டில் இருக்கவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படவே கூடாது. ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு குரூப் டிஸ்கஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து குரூப் டிஸ்கஷன் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்லேயே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் இப்படி பண்ண அவன் அப்படி ரியாக்ட் பண்ணுவான், இல்லை அவன் அப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு எவனா ஒருத்தன் பிளான் பண்ணி வச்சுருப்பான். நம்மளும் என்ன பண்ணுவோம், அதே மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது வந்து நீங்கள் சும்மா விளையாட்டுக்கு பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து வெளியே வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போகும்போதோ இல்லை வேறு எங்கேயாவது உங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து ஒரு வேளை உசுப்பேத்தி விடலாம், இப்படி பண்ணினா அவன் அப்படி ரியாக்ட் பண்ணுவான் பாருங்களேன், இல்லைன்னா அவங்ககிட்ட இப்படி பேசுங்களேன், அவன் இப்படி தான் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் உங்கள் கூட நல்லா பழகுனவங்களுக்கு இப்படி பண்ணால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அவங்க விளையாடுத்தனமாக பண்ண போவாங்க, நீங்களும் விளையாடுத்தனமாக அதே மாதிரி ரியாக்ட் பண்ணிடுவீங்க. அப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல எடுத்து கொடுத்துரும். ஸோ யாராவது வந்து இவ இப்படி பண்ணால் இப்படி ரியாக்ட் பண்ணுவா அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல அதை ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து இப்படி பண்ணால் அவள் கோவப்படுவா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு தெரியும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணால் கோவமே படக்கூடாது. அந்த இடத்துல வந்து நீங்கள் கூலாக வந்துட்டு அப்படியா ஓகே அப்படின்னு போயிடணும். அப்போ அவங்களே ஒரு செகண்ட் யோசிப்பாங்க, என்ன எப்பவுமே இப்படி தான் ரெகுலராக ரியாக்ட் பண்ணுவா, இன்றைக்கி என்ன இப்படி ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நம்ம ரியாக்ட் பண்ண வைக்கணும். ஸோ அதுதான் ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்களுக்கு உண்டான அடையாளம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அவன் அப்படி பண்ண ரியாக்ட் பண்ணுவான். உங்கள் வீட்டில் வந்து யாராவது வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து சும்மா விளையாட்டுக்கு வந்து இப்படி பண்ண ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னா அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக, இல்லை உங்கள் குழந்தைங்க வந்து நம்ம இப்போ அம்மா இப்படி பண்ணாங்கன்னா இப்படி அம்மா ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படி ஒரு செல்லமான சண்டை இல்லை ஒரு செல்லமான விஷயத்துக்காக ஒருத்தவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அது உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். ஃபேமிலிக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நம்ம ஃபேமிலி இருக்கவங்க நமக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட்டுக்கு வருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபேமிலி வைஸ் வந்து நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் ரிலேட்டிவாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நீங்கள் அப்படி விளையாட்டுத்தனமாக ரியாக்ட் பண்ணுறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை வந்து நிறைய ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்க முன்னாடி நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இன்கேஸ் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டாலும் அதை வந்து நீங்கள் கூலாக ஆப்போசிட்டாக தான் ரியாக்ட் பண்ணணும். அந்த ரியாக்ஷன் கூட என்னன்னா சும்மா லோவாக இருக்கணும், கம்மியாக ரியாக்ட் பண்ணிட்டு போயிடணும். உணர்ச்சி வசப்பட்டு வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறமா எதுலையுமே வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நம்மளே ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து ஒருத்தவங்க வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கு அது எரிச்சலாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்மளை மாதிரி தான் மற்றவங்களும் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருந்துகிட்டே போதும். யாரையுமே வந்து யாரும் குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து நல்ல இப்போ வேலை செய்கிற இடத்துல எடுத்துக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வேலை செய்கிற இடத்துல வந்து நம்ம நல்லா ஒர்க் பண்ணியிருப்போம். இன்கேஸ் வந்து அந்த மேனேஜருக்கோ இல்லை அந்த டீம் லீடருக்கோ நம்மளை பிடிக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மோஸ்ட்லி பண்ணுறதுல ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த ப்ராஜெக்ட் என்ன இப்படி இருக்குது, இந்த ப்ராஜெக்ட் இப்படி தான் பண்ணணுமா, இது சினாரியோவா, இந்த சினாரியோ கூட உனக்கு தெரியாதா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன விஷயத்துக்காக. இதுவே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த சின்ன தப்பே பண்ணியிருந்தா கூட சரி அவள் எப்பவுமே கரெக்டாக பண்ணுறவங்க தான், இன்றைக்கி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணுற மேனேஜர் டிஎல்ஏ ஒரு கட்டத்தில் நம்மளை அவங்களுக்கு பிடிக்கல, நம்ம எதிரியாக அவங்க ட்ரீட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோதான் சூப்பராக பண்ணியிருந்தாலுமே அதில் குத்தம் கண்டுபிடிக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கூடாது. கண்ணை மூடிட்டு அவங்க ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு டோட்டலாக லைஃப்பை விட்டு அப்படியே அவங்கள வந்து ஒதுக்கிடணும். அந்த மாதிரி ஒதுக்குனீங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு வேறு இடத்துல அந்த கடவுளே வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ மற்றவங்க கிட்ட இருக்கிற திறமைகளை வந்து அப்ரிஷியேட் பண்ணி பழகுங்க. எதுலேயுமே குத்தம் கண்டுபிடிக்காதீங்க. இது என்னோட சப்ஸ்கிரைபருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு அட்வைஸ். அதுக்கப்புறமா எதையுமே வந்து நீங்கள் முழு மனசாக நம்பக்கூடாது. எதையுமே அப்படின்னா எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு உயிராக இருந்தாலும் சரி, விலங்கினம், பறவைகள் எதுவாக இருந்தாலும் எதையுமே நான் என்ன சொல்கிறேன்னா முழு மனசோடு நம்பக்கூடாது. இதுதான் நமக்கு லைஃப்பில் கண்டிப்பாக லைஃப்பில் கடைசி வரைக்கும் இதுதான் வரும். கடைசி வரைக்கும் இவங்க உண்மையாக தான் நம்மக்கிட்ட இருப்பாங்க, எப்போவுமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையுமே முழு மனசாக நம்பக்கூடாது.
இன்கேஸ் நீங்கள் அப்படி நம்பணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷங்களை நம்பாதீங்க. கண்ணுக்கு தெரியாமல் உணர்ச்சி, அதாவது உணர்வு பூர்வமாக வந்து நம்ம உணரக்கூடிய அந்த கடவுள்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள். கடவுளை தாராளமாக நம்பலாம். கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷங்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்கள் குறைய சொன்னீங்க அப்படின்னா அவன் வந்து அதை வெளியே போய் சொல்லி நம்ம பேரை வந்து கெடுக்கிறதுக்கு தான் பார்ப்பான். நீங்கள் அதையவே வந்து நீங்கள் நேராக போய் கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நான் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ நீ அதை எந்த அளவுக்கு தாங்குற அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை செக் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறது கடவுள் வந்து எப்போவுமே வந்து கைவிட மாட்டார். ஆனால் மனுஷங்க அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு மாதிரி இருப்பாங்க, விடிஞ்சு தூங்கி எந்திரிச்சு பார்த்தோம் நம்ம வேறு மாதிரி இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம யாரையுமே முழு மனசை நம்பக்கூடாது. நான் சொல்கிறது தான், யாரையுமே நீங்கள் நம்பாதீங்க. நம்பாதீங்க மீன்ஸ் முழு மனசை நம்பாதீங்க. அதுக்காக அம்மா அப்பா நம்ம நம்ப வேண்டாமா அப்படின்னா பேரண்ட்ஸை நம்ம நம்பணும். நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஜீவன், ரெண்டு ஜீவன்கள் அப்படின்னா அது நம்ம அம்மா அப்பா தான். ஸோ அம்மா அப்பாவும் முழுசாக நம்பலாம். அம்மா அப்பாவுக்கு இணையாக இருக்கிறது கடவுள். அம்மா அப்பாவை நம்புங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் நம்பணும், முழு மனசாக நம்பணும் அப்படின்னு நீங்கள் ஒருத்தவங்க முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அது நீங்கள் உங்கள் மனசுக்கு பிரியப்பட்ட கடவுளை நம்புங்க. ஆனால் மனுஷங்களை மட்டும் முழு மனசாக நம்பாதீங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு டிசிஷன் உங்கள் லைஃப் சம்மந்தப்பட்டது, இல்லை உங்கள் ஒர்க் சம்மந்தப்பட்டது, இல்லை உங்கள் மேரேஜ் சம்மந்தப்பட்டது, இல்லை லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறோம், இல்லை நம்ம லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் முக்கியமான விஷயத்துக்காக எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து நீங்கள் 1க்கு 10 தடவை யோசித்து தான் எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முடிவு வந்து உங்கள் டோட்டல் லைஃபையே மாற்றிடும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு வேலைக்கே வந்து இப்போ ஜாயின் பண்ணுறோம்னு நம்ம வச்சுக்கோங்களேன். அந்த வேலை வந்து நம்ம உடனே வந்து இப்போ வேலை கிடைக்கல அப்படிங்கிற அவசரத்தில் வந்து கிடைச்ச வேலையை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி போய் சேர்ந்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நல்ல சேலரியில் நல்ல பேக்கேஜில். இது வந்து கண்டிப்பாக எல்லார் லைஃப்லையுமே எல்லாருமே பார்த்துருப்போம், எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அப்படிங்கும்போது ஒரு வாழ்க்கையில் முக்கியமான விஷயத்துக்கு வந்து நம்ம பொறுமையாக தான் முடிவெடுக்கணும். நம்ம பொறுமையாக முடிவெடுக்கும்போது நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். நம்ம ரொம்ப எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, நம்மளை முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. பண்ணுறான் பண்ணிட்டு போகிறான், எனக்குள்ள திறமை இருக்குது, நான் முன்னேறி வருவேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டு இம்பார்ட்டண்ட், அதாவது வாழ்க்கைக்கு உண்டான ஏதாவது ஒரு முக்கியமான தருணம், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை 1க்கு 10 தடவை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களோட முடிவு உங்களுடையதாக மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் ஆலோசனைகள் வேணால் நீங்கள் மற்றவங்க கிட்ட கேட்கலாம். 1ங்கிறது 1000 பேர்கிட்ட வந்து நீங்கள் சஜஷன் கேட்கலாம். ஆனால் முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம வந்து முடிவு எடுத்தோம் அப்படின்னா அது கஷ்டமோ நஷ்டமோ அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதுவே அடுத்தவங்க சொல்லி எடுத்தோம்னா நம்ம வந்து அடுத்தவங்களையும் அவங்களே ப்ளேம் பண்ணுவோம். உன்னால தானே என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் ஹர்ட் ஆவாங்க, நம்மளும் வந்து நம்பி ஏமாந்து போவோம். நான் அதனால தான் சொல்கிறேன், மனுஷங்களை முழு மனசோட நம்பாதீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய டிசிஷனாக தான் இருக்கணும். அது வந்து 1க்கு 10 முறை, 10ங்கிறது 100 தடவை கூட நீங்கள் யோசிங்க. ஆனால் ஆலோசனைகள் வேணால் கேட்கலாமே தவிர முடிவு வந்து என்ன எடுக்கிறது அப்படிங்கிற தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்டையும் கேட்காதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் சொல்கிற இந்த 10 பாயிண்ட்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த 10 பாயிண்டில் உங்களுக்கு எந்த பாயிண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உண்மையாக இது ஓகேங்க நானும் இது ரியலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாயிண்ட்டை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே இந்த 10 பாயிண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டம்தான். பட் வந்து நீங்கள் ஒரு 10 டேஸ் வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து அது உங்களுக்கு ரெகுலர் ஆகிடும். அதுக்கப்புறம் யார் வந்து உங்களை சொன்னாலும் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. நல்ல விஷயத்தை வந்து மற்றவங்க சொன்னாங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுவே கெட்ட விஷயமா இருந்தது அப்படின்னா அது வந்து மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்ணுக்கு அது தப்பாக தெரிஞ்சுது அப்படின்னா நம்மக்கிட்ட அது உண்மையாக தப்பாக இருக்கிற பட்சத்தில் அது பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டு நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு ஆர்குமெண்ட் பண்ணி ரிலேஷன்ஷிப்பை வந்து கெடுத்துக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 பாயிண்ட்டையும் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து லைஃப்பில் வந்து டாப்புக்கு போவீங்க. எல்லாருமே வந்து அவங்க லைஃப்பில் இருக்க சக்ஸஸை வந்து டாப்புக்கு கொண்டு போய் ரீச் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Bye bye, thank you.